Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு paneerperumal அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
ஓகே.
இன்னைக்கு காலையில கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அப்படிங்கிற பகுதியில வந்துட்டு ஒரு பள்ளி வேன் மேல ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்குது. அதுல வேன்ல பயணிச்ச மூன்று மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுக்கு காரணமா கேட் கீப்பர் வந்துட்டு தூங்கிட்டாருன்னு ஒரு பக்கம் காரணம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வேன் டிரைவர் தான் வந்துட்டு கேட்டை திறக்க சொன்னதா வற்புறுத்தம் சொல்லி சொல்றாங்க. ரயில்வே வந்து அதுக்கு விளக்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? இதுல தொழில்நுட்ப கோளாறும் வந்துட்டு பெரிய ரோல் பிளே பண்ணிருக்குது அப்படின்னு சொல்லி பலரும் எழுதுறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப நடந்தது ஒரு விபத்து. இது வந்து ரயில் கேட் வந்து ஓப்பன்ல இருந்ததுனாலதான் இந்த விபத்து நடந்திருக்கு. அது நமக்கு முழுசா பார்த்தாலே தெரியுது.
ம்
அடிப்படையில இந்த நரேந்திர மோடி ஆட்சி வந்த பிறகு ரயில்வே விபத்துக்கள் ஒரிசாவில் நடந்த மாதிரி பெரிய விபத்துக்கள் வந்து இது போல திடீரென்று நடக்கக்கூடிய சில சில விபத்துகள் தொடர்ந்து நடக்குது. ரயில்வே அப்படின்னு பாக்குறப்ப அதுக்கும் தனி ஒரு பட்ஜெட் இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரே ஒன்றிய பட்ஜெட்டோட கொண்டு வந்தாங்க. ரயில்வேல பெரிய அளவுல ஆட்பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து பேசுபொருளாவே இருக்குது. ரயில்வேல புதிய தொழில்நுட்பங்கள் வரல அப்படிங்கிறதும் அதை அப்டேட் பண்ணல அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டா இருக்குது. அடிமட்ட வேலைகள்ல தனியார் மயப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்குது. அப்போ ரயில்வே துறை குறித்து இவ்வளவு குற்றச்சாட்டுகளும் இருந்துகிட்டே இருக்குது. ரயில்வே துறையில தொடர்ச்சியா விபத்துக்கள் நடந்துகிட்டு இருக்கிறதும் நம்ம செய்திகளாவே பாக்குறோம். இப்ப இந்த சம்பவம் அப்படின்னு எடுத்து பார்த்தா அது வந்து அந்த ரூட்ல ட்ரெயின் வரக்கூடிய நேரத்துல கேட்டு வந்து ஓப்பன்ல இருந்துச்சு அப்படின்னு பொதுமக்கள், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் சொல்றாங்க, பார்த்தவங்களும் சொல்றாங்க. பூட்டி இருந்த ஒரு ஹெல்ப் கேட்டா இருந்தாலுமே ஒரு வேன் டிரைவர் வந்து வற்புறுத்தினாரு அப்படிங்கிறதுக்காக அதை வந்து இவங்க திறந்திருந்தாலுமே அது குற்றம் தான். அடிப்படையில இந்த ரயில்வே மிஸ்டேக்கின் வழியாகத்தான் இந்த விபத்தே நடந்திருக்கு. அப்ப இதுல மூணு விஷயங்கள் கேட்கப்படுது. கேட் ஓப்பன்ல இருந்துச்சுன்னா ட்ரெயினுக்கு எப்படி வந்து சிக்னல் கிடைச்சது? ஆஹ் அப்போ ஏன்னா ஒவ்வொரு கேட்டுக்கு முன்னாடியுமே அந்த மூணு லைட், அந்த பச்சை மஞ்சள் ரெண்டு லைட் இருக்கும்.
ம்
அது தூரத்துல இருந்து இவங்க பாக்குறதுக்காக வைக்கிறது தான். அப்ப சிக்னலும் ஒர்க் ஆகல. இப்ப நம்ம ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நம்ம இறங்குறோம்னாலே அந்த ட்ரெயின் மூவ் ஆகக்கூடிய ட்ராக்ல லாஸ்ட்ல ரெட்ல இருக்கிறது முடி முடியுது அப்படின்னா உடனே கீழே இறங்கி ஏதோ டீ வாங்கிட்டு போவாங்க கூட ட்ரெயின்ல ஏறுவாங்க. அதுதான் நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வழக்கம். அப்படி அங்க ஒரு சிக்னல் இருக்கு ரயில்வே ட்ராக் பக்கத்துல, எல்லா கேட்லயும் அந்த சிக்னல்ஸ் இருக்கு.
ம்
அப்ப அந்த சிக்னல் எப்படி டிரைவருக்கு கிடைச்சது அப்படிங்கிறது ஒரு ஒரு கொஸ்டின். ரெண்டாவது, டெக்னிக்கலாவே கேட் ஓப்பன்ல இருந்தது, கேட்ல இருந்து சிக்னல் வந்து வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது, ஸ்டேஷன் மாஸ்டருக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகுச்சா இல்லையா அப்படிங்கிறது, இது எல்லாமே டெக்னிக்கல் இஷ்யூ. கேட் ஓப்பன்ல இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சிக்னல் ரியாக்ட் ஆகிட்டு இருந்துச்சா எவ்வளவு நாளும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். கேட் ஓப்பன்ல இருக்குதா இல்லையா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ரெகுலரா போகுதா அப்படிங்கிறது இதுல ஒரு இன்னொரு முக்கியமான கொஸ்டின். அப்ப இது வந்து இந்த கொஸ்டின் எல்லாம் கேட்கறது ஏன் அப்படின்னா, இந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனை கேட்ல ரயில்வே கேட்கல இருக்கு. அங்க ஒரு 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 அந்த கேட் கீப்பர் ஒருத்தர் இருந்தாலுமே அதற்கு மேல இருக்கக்கூடிய கண்காணிப்பு வழிகளாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை எல்லாம் இந்தியா முழுக்க இன்னும் வேற எங்கெல்லாம் இருக்குங்கிறத இவங்க இப்ப உடனே பார்க்கணும், சரி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப இது எல்லா இது எல்லாம் தான் பிரச்சனை.
ம்.
அப்ப இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணமா இருக்கிறது ரயில்வே துறையுடைய கவனக்குறைவு, அவங்களுடைய புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்தாதது, பழுதடைந்த உபகரணங்களை சரி பண்ணாதது. இதெல்லாம் நம்ம கடந்த ஒரிசா விபத்தின் போதும் இதெல்லாம் பேசப்பட்டுச்சு. சிக்னல் என்னாச்சு, டிராக்மேன் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒரிசாவுல ஒரு பெரிய விபத்து நடந்த பொழுதும் இது வந்து பேசப்பட்டுச்சு. அப்ப அன்னைக்கு பேசப்பட்ட அதே சிக்கல்கள் ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கும் இங்க தமிழ்நாட்டுல கடலூர்ல பேசப்படுது அப்படின்னா, அப்போ ரயில்வே நிர்வாகம் விபத்துகள் இருந்து கூட ஏற்கனவே இருந்த ஆஹ் வசதிகள் எல்லாம் இவங்க சீரழிச்சாலும் ஏற்பட்ட விபத்துக்கள்ல இருந்து இவங்க இவங்களை மேம்படுத்திக்கல, ஆஹ் உயிர்களோட விளையாடுறாங்க அப்படிங்கிறதா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. ஆனா இது இதை திசை திருப்புற வேலையை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்ப காலையில எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, விஜய் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. தெற்கு ரயில்வே சார்பா ஒரு ஒரு ஆபீசர் வந்து நாங்க வந்து இந்த பாலம் கட்டுறதுக்கு பெர்மிஷன் கேட்டோம், பாலம் கட்டுறதுக்கு பெர்மிஷன் கேட்டா அது அது ஒரு ஆண்டுகளா கொடுக்காததுனால இது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொலிசி போட்டு போறது. அதை எடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி, விஜய், இன்னும் பல ஆஹ் பாஜக ஆதரவாளர்கள் எல்லாரும் கம்பு சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன அப்படின்னா, பாலம் கட்டுறது கட்டாதது ரெண்டாவது விஷயம். இருந்த கேட் ஏன் ஓப்பன்ல இருந்துச்சு, அங்க என்னென்ன டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருந்துச்சு.
ம். ம்.
அது இப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ரயில்வே கேட் இருக்கக்கூடிய இடங்கள்லயும் பாலம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க விபத்துகள் நடக்க விடுவீங்களா? கேட்டெல்லாம் பாலம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி வைப்பீங்களா? அப்படின்னு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இதுல வருது. அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையுமே இது வந்து ரயில்வே துறை பாஜக மோடி நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி. ஆனா இந்த மாதிரி திசை திருப்புறது இதுதான் கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியும் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அனைத்து ஜாதி ஒரு சிறுமிபுத்தூர்ல ஒரு கோவில்ல பார்ப்பனர்கள் வந்து ஆட்டம் போட்டு பக்தை திருநீரெல்லாம் அடிச்சு அட்டுழியம் பண்ணப்ப பண்ணுனது பார்ப்பன அர்ச்சகர்கள், பாஜக ஆதரவாளர்கள்.
ம்.
ஆனா வேக வேகமா வந்து அனைத்து ஜாதியும் அர்ச்சனர்களை அர்ச்சகர் திட்டத்துல வந்தவங்க அப்படின்னு ஒரு பெரிய பரப்புரையை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குற இடத்துக்கு எல்லாரையும் தள்ளினாங்க. அப்ப அவங்க தப்பு பண்ணுனா கூட அதை அரசியல் ரீதியா எதிரிகளை நோக்கி, கொள்கை ரீதியா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களை நோக்கி திசை திருப்புறதுல பாஜக அவங்களுடைய கேம்பெயின் நெட்வொர்க்கு தெல்ல தெளிவா ஆப்ரேட் ஆகுதுங்கிறத நம்ம அதிலே பார்த்தோம். அதுதான் அப்படியே இங்கேயும் வருது.
ம்.
காலையில தெற்கு ரயில்வே ஆபீசர் சொல்றாரு, அதை புடிச்சிட்டு பாஜகவோட எல்லா மீம் பேஜஸ்ல இருந்து வாட்ஸ்அப் குரூப்புகள்ல இருந்து அதை மட்டுமே மையமா வச்சு போடுறாங்க. நம்ம ஊர்ல எடப்பாடி பழனிசாமி மாநில அரசு நிவாரணம் நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கோரிக்கை. ஆனா ஒன்றிய அரசாங்கத்தை குறித்து, ரயில்வே துறை குறித்து எந்த கேள்வியுமே கேட்காம அமித்ஷா சொன்னா நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்னு பேட்டி கொடுக்குறாரு. அப்படி பேட்டி கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் ரயில்வே துறை குறித்து, ரயில்வே துறை இதற்கு பிறகாவது தங்களது தொழில்நுட்ப வசதிகளை சரிபார்க்க வேண்டும்னு ஒரு கோரிக்கையை கூட வைக்கிறதுக்கு திராணி இல்லாம தான் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. அதுல விஜய் அடுத்து அப்ப பொது மேலாளர் ஒண்ணு சொல்றாரு, அதை வச்சு ரெண்டு அரசியல் கட்சி நடத்துறவங்க அடுத்த கருத்துக்குள்ள போறாங்க. bjp ஆர் எஸ் எஸ் உடைய வாட்ஸ்அப் குரூப் வேற ஒரு இதுக்குள்ள வருது. மேயுமே என்ன போடுறாங்க, ட்ரெயின்ல ஹார்ன் அடிக்கிற சத்தம் கேட்டிருக்கோம், அது கூட உனக்கு கேட்கலையா அப்படின்னு அந்த டிரைவரை கலாய்ச்சி உனக்கு என்ன காது சவிடா அப்படின்னு மீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க bjp காரங்க. ஏன்னா டெக்னிக்கல் இஷ்யூ சிக்னல் என்னாச்சுங்கிறதான் நீ கேட்கணும். அப்ப இப்படி திசை திருப்புற வேலையை எல்லா பிரச்சனைகள்லையும் பாஜக பண்ணிருக்கு, அதை இதுலயும் பண்றாங்க. இந்தியாவுல கடந்த பதினோரு ஆண்டுகள்ல நடந்த ரயில்வே விபத்துக்கள், அந்த விபத்துக்கள் குறித்து உங்களுடைய ஆஹ் கேள்வி என்ன? இந்த விபத்துக்கள்ல இருந்து இந்த ரயில்வே துறை கத்துக்கிட்ட பாடம் என்ன? அதற்கு பிறகு இவங்க மேம்படுத்தின டெக்னிக்கல் தொழில்நுட்ப ரீதியா ரயில்வேவை என்ன மேம்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த முக்கியமான கேள்வி. வந்தே பாரத் விட்டதை சாதனையா பேசிட்டு இருக்கீங்க. ஒரு ரயில்வே கேட்ல உள்ள சிக்னல் ஒழுங்கா ஒர்க் ஆகுதான்னு கூட பார்க்க தெரியாத, அதை கூட கண்காணிக்காத ஒரு ஒஸ்டான ஒரு மோசமான நிர்வாகத்தை நடத்திட்டு அதை மறைக்கிறதுக்கு இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது தான் நம்ம ஆதங்கம்.
ரைட். இதுல மொழி சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டதை பார்க்க முடிஞ்சது. ஆஹ் அவர் வந்துட்டு வெளி மாநிலத்தை சேர்ந்தவர், அவருக்கு வந்து மொழி தெரியாதது ஒரு காரணம் தான் இந்த விபத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனவே வேறு மாநிலத்தவர் வேறு மொழியை பேசக்கூடியவர்கள் இந்த மாதிரி பணிகளை ஈடுபடுறதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்ப கோரிக்கை வரதை பார்க்க முடியுது. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இன்னொரு தரப்புல பார்க்கும்போது இந்த மொழி தெரியறதுக்கும் டெக்னிக்கலா இயக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த கேள்விகளும் வந்து ஒரிஜினல் பிரச்சனையிலிருந்து திசை திருப்புறதுக்காக தான் அந்த மொழி பிரச்சனை அப்படிங்கிறத வேறு மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத இதே bjp ஆர் எஸ் எஸ் ஆதரவு ஒன்றிய அரசாங்கத்துடைய ஆதரவாளர்கள் தான் கிளப்பி விடுறாங்க. ஆனா அடிப்படையில நாம பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரயில் நிலையங்கள்ல டிக்கெட் கொடுக்கக்கூடிய கவுண்டர்கள்ல வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள், மொழி தெரியாதவர்கள், தமிழ்நாட்டுல மொழி தெரியாதவர்கள் இருக்கிறது வந்து ஒரு ஒரு பிரச்சனை. இப்ப வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சில வீடியோக்கள்லாம் வைரலா வச்சு திருநெல்வேலியில வேற சில ஸ்டேஷன்கள்ல சாதாரணமான மக்கள் வந்து பேசக்கூடிய தமிழ் அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுற மொழி இவங்களுக்கு புரியல, பேசஞ்சர் டிக்கெட்டு எடுக்கிற அந்த மாதிரியான இடங்கள்ல இந்த பிரச்சனைகள் இருக்கு. ஆஹ் அடிப்படை ஒன்றிய அரசாங்கத்துடைய அடிப்படை வேலைகள்ல ஆஹ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியா புறக்கணிக்கப்படுறாங்க, வங்கி பணிகள்ல புறக்கணிக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதுல உண்மையும் இருக்கு. அப்ப தமிழ்நாடு அந்தந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய பணிகள்லயே அந்தந்த மாநில பகுதிகளில் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களையே பணி நியமனம் செய்யணும் அப்படிங்கிறது அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்கான ஒரு விஷயமாவும் இருக்கும். இன்னொன்னு, சாதாரணமா இப்ப கவுண்டர்ல உட்கார்ந்து ஒருத்தவங்க வந்து திருப்பரங்குன்றத்துல இருந்து விருதுநகருக்கு டிக்கெட் எடுக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மொழி தெரிஞ்சவங்களுக்கு தான் இருக்கிறது அவங்களுக்கு வசதி, அது தேவைகள் இருக்கு, அது கோரிக்கைகள் வேற. ஆனா அதுவும் இதுவும் ஒண்ணு கிடையாது. இது வந்து கேட்டை தான் க்ளோஸ் பண்ணணும். நீங்க மொழி தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் கேட்டை க்ளோஸ் பண்ண போறீங்க. ட்ரெயின் வேகமா வர்றதை பார்த்து ரோட்டில் நிற்கிறவரை பார்த்து சொல்லி நீங்க கேட்டை க்ளோஸ் பண்ண போறது இல்லை. அதை இவர் உடனே கேட்டிருந்தா, மொழி தெரிஞ்சிருந்தா அவர் சொன்ன உடனே இவர் க்ளோஸ் பண்ணிருப்பாரு, மூடி இருப்பாரு அப்படின்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒன்றிய அரசாங்கத்துடைய நிறுவனங்கள்ல தமிழர்களுக்கு அல்ல அந்தந்த மாநிலங்கள்ல சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும், தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க, இந்த குற்றச்சாட்டுகளுக்கு என்னைக்குமே பதில் சொல்லாத பாஜக இன்னைக்கு அவங்க ஆதரவாளர்களா இங்க வந்து அந்த மொழி வழியாக அரசியலை வந்து ஒரு இனவாத அரசியலை பேசக்கூடியவங்களை வச்சு இதை திசை திருப்புறதுக்கு அதை பயன்படுத்துறாங்க. இங்க நடந்தது முழுக்க முழுக்க டெக்னிக்கல் இஷ்யூஸ். இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்து பல கட்டங்கள்ல நடந்திருக்கு. அப்ப இந்த இடங்கள்ல நீங்க கேள்வி கேட்க வேண்டியது ரயில்வே துறை, ரயில்வே அமைச்சகம். ஒரு கேட் கீப்பர் கேட்டை க்ளோஸ் பண்ணாம விட்டதுக்கு நீங்க வந்து மோடியை கேள்வி கேட்பீங்களா அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. ஆமா, மோடியை தான் கேள்வி கேட்க முடியும். ஏன்னா ரயில்வே உடைய பட்ஜெட்டை வந்து தனியா இருந்த பட்ஜெட்டை ஒழிச்சு அதை பொது பட்ஜெட்டோட மாத்துனது மோடி. ஒவ்வொரு ஆண்டும் ரயில்வேக்கான நிதி ஒதுக்கீடுகிற பொழுது தென் மாநிலங்களுக்கான நிதியை குறைச்சது மோடி. அப்ப ரயில்வே துறையுடைய அடிமட்ட வேலைகளை தனியார் மயப்படுத்தி அதுல பயிற்சி இல்லாதவர்கள் ஆஹ் கொண்டு வந்து தற்காலிக வேலைக்கு கொண்டு போறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை ஆப்ரேட் பண்ண தெரியாது அப்படிங்கிறது ஒரு ஒரு காரணம். அப்போ இதை தனியார் மயப்படுத்துறது மோடி. இன்னைக்கு ரயில்வேக்கான பட்ஜெட்டை குறைச்சி அவங்க அவங்களுடைய உபகரணங்கள், அது தண்டவாளமா இருக்கலாம், சிக்னலா இருக்கலாம், கேட்டா இருக்கலாம், இல்ல வேற சில உபகரணங்களா இருக்கலாம், தேவையான தொழில்நுட்ப கருவிகளா இருக்கலாம், இது எல்லாத்தையும் குறைச்ச செலவினங்களை குறைச்சி இது எல்லாத்தையும் மலினப்படுத்துனது மோடி. அப்ப இந்த இது வந்து பங்கஜ் சர்மாவுடைய பிரச்சனை கிடையாது. பங்கஜ் சர்மா கிட்ட ஒரு கவனக்குறைவு இருந்திருக்கு, அதை அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இதை வந்து சரி பண்ணணும், இதுக்கப்புறம் இது போல ஒரு விபத்து நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்க கேள்வியை நரேந்திர மோடியை நோக்கி தான் கேட்டாகணும். அதுக்கு இந்த அதை திசை திருப்புறதுக்கு நீங்க எந்த வடிவத்தை பயன்படுத்தினாலும் அது அது திசை திருப்பல். அதை பயன்படுத்துறவங்க எல்லாம் பாஜகவுக்காக கருத்துருவாக்கத்துல ஈடுபடுறாங்க அப்படின்னு தான் நாம புரிஞ்சுக்க வேண்டியது.
ரைட். கான்ட்ராக்ட் பேஸ்ல ஊழியர்கள் நியமிக்கிறது அப்படின்ற விஷயத்தை பத்தி சொன்னீங்க. அதுல சரியா பயிற்சி கொடுக்காதது அப்படின்ற விஷயத்தையும் சொன்னீங்க. இப்போ தனியார் துறைக்கு செல்றது, அதுல கான்ட்ராக்ட் பேஸ்ல இயக்கிறது, அந்த ரெண்டு மாசம் ஒரு வாட்டி ஆறு மாசம் ஒரு வாட்டி அப்படின்ற மாத்துறது அப்படின்றது ஒரு சிஸ்டத்துக்கு எவ்வளவு கெடுதலான விஷயம் நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் பாக்குறோம், சென்னையில ரயில்வே துறையில ஐசிஎஃப்ல பல இடங்கள்ல அப்ரெண்டிஸ் ஒர்க் முடிச்ச ரயில்வே அப்ரெண்டிஸ் முடிச்ச தொழிலாளர்கள், பயிற்சி பெற்றவர்கள் வந்து எங்களுக்கு ரயில்வே வேலை கொடுங்கன்னு போராட்டம் பண்றத நாம வந்து கடந்த பத்து வருஷமா ஒவ்வொரு ஆண்டு பார்த்துக்கிட்டே இருக்கோம். சென்னையில ஹே ஒரு ஹேமந்தோ ஏதோ ஒரு ஒருத்தர் வந்து தீக்குளிச்சே இறந்து போனார். அவர் வந்து ரயில்வே துறையில அப்ரெண்டிஸ் பயிற்சி பெற்று அவருக்கு வேலை கிடைக்காததுனால தொடர்ச்சியா காத்திருந்து வேலை கிடைக்காதனால தீக்குளிச்சே ஒருத்தர் இறந்து போனார். பேர் மட்டும் எனக்கு மறந்து போச்சு. அது ஹே ஹேமந்த் அதோ தான் வரும். அப்ப இவ்வளவு பயிற்சி பெற்ற ஊழியர்கள் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் ரயில்வே துறைகள்ல இருக்காங்க. அவங்க ஊழியர்களா வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து உயர் பதவிகளுக்கு தேர்வு எழுத போறவங்களை விட இந்த மாதிரி கடைநிலை பணிகளுக்கு தேர்வு எழுத போறவங்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமே. குரூப் ஒண்ணுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களோட விஏஓக்கும் குரூப் ஃபோருக்கும் ப்ரிப்பேர் பண்றவங்க தான் அதிகம். அப்ப அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளுக்கு ரயில்வே துறையிலேயே அப்ரெண்டிஸ் முடிச்சவங்களே லட்சக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த வேலையெல்லாம் நீங்க வந்து தொடர்ச்சியா தனியார்கள்ட்ட கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வேலை வாய்ப்புல ஒரு பெரிய சரிவு. ரயில்வே துறைக்குள்ள அப்ரெண்டிஸா பயிற்சி பெற்றவங்களுக்கு அந்த அவன் அவங்க பயிற்சி பெற்று ஒரு ஒரு வருஷம் பயிற்சி பெற்றிருக்காங்கல்ல, அந்த நாலேஜ் தான் இவங்க இங்க எங்கேயோ ஒரு வகையில அப்ளை பண்ணணும். அப்ப அது இல்லாத ஒருத்தரை நீங்க கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படிங்கிறது எந்த வகையிலும் இந்த இந்த நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கோ, பயணிகளுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கோ, தொழில்நுட்ப உபகரணங்களை கையாளுவதற்கோ எந்த வகையிலும் அது உதவியாகவும் இருக்காது, சரியாகவும் இருக்காது. அது தொடர்ச்சியா இந்த மாதிரி விபத்துக்களுக்கும் தான் வழிவகுக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
ஓகே, பல்வேறு விஷயங்களை பார்த்துட்டீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றி.